அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை செஞ்சு என்னுடைய துஆ கபூல் ஆகலை அப்படின்னு நீங்கள் யாருமே சொல்ல முடியாது. ஒவ்வொருவருக்கும் பலன் தரக்கூடிய ஒரு அமலை தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா எப்பவுமே அமல் அப்படிங்கிறது நம்ம உடலால் நம்ம செஞ்சிருவோம், ஆனால் மனதால் ஒரு விஷயத்தை அல்லாவுக்காக நம்ம செய்யவே மாட்டோம். என்னைக்கு நம்முடைய மனசுலேருந்து அதை நம்ம செய்கிறோமோ அல்லாஹ் தாலா நம்ம கேட்குறத கொடுத்துருவோம். எதை நம்ம பெருசாக நினச்சி நம்ம வந்து பிடிச்சி வச்சுருக்கோமோ, எனக்கு இது வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, கண்டிப்பாக அந்த விஷயத்த அல்லாவுக்காக நம்ம விட்டு கொடுத்தா மட்டும்தான் அல்லாஹுக்கு பிரியமானவங்களாக நம்ம இருக்க முடியும். அதற்கு பிறகு கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் கொடுக்காம இருக்க மாட்டான். இதை செஞ்சுட்டு நீங்கள் கேட்டு அல்லாஹ் தரலை அப்படின்னா அல்லாஹ் வெக்கப்படுவானா. ஏன்னா அல்லாஹ்வை விரும்பி உங்ககிட்ட இருந்த பெரிய ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுக்காக நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய பாவங்களை மன்னிச்சு உங்களுடைய விதியவே மாற்றி எழுதுவான். எனவே உங்களோட வாழ்க்கையில் நிறைய கஷ்டம், எந்த துவாவும் கபூல் ஆகலை அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் எப்பவுமே விடாதீங்க. இந்த ஒரு விஷயத்தை என்னைக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு தயாராகிறீங்களோ அப்போவே உங்களோட விதி மாற தொடங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா என்கிட்ட நிறைய சகோதரிகள் கேட்பாங்க, இந்த மாதிரி இதுக்கு ஏதாவது அமல் சொல்லுங்க, அதுக்கு ஏதாவது அமல் சொல்லுங்க அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க அமல் செய்கிறேன் அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா செய்ய மாட்டாங்க. அது என்ன விஷயம், அது என்ன அமல் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இன்று ஜுமாவுடைய தினம் இல்லையா, இன்று மக்ரீப் வரைக்கும் நமக்கு மகத்தான ஒரு நேரம் இருக்குது. அதனால நான் சொல்லக்கூடிய இந்த அமலை, துவாக்கள் உடனடியாக ஒப்புக்கொள்ளக்கூடிய அசருடைய நேரத்தில் இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். பிறகு வேண்டியதை கேளுங்க. வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற காரியம் கூட என்னோட வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காது, இது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, அந்த அதிர்ஷ்டம் எனக்கு இல்லை, அந்த விதி இல்லை அப்படின்னு நீங்கள் முடிவு செஞ்சு வச்சிருக்கிற காரியத்தை கூட அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஷஹாதத் கலிமாவை 3 முறை ஓதணும். ஷஹாதத் கலிமா நம்ம எல்லோருக்குமே தெரியும் இல்லையா? ரெண்டாவது கலிமா அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஷஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. இதில் கலிமாவும் இருக்குது, திக்ரும் இருக்குது. அதனால இந்த ஷஹாதத் கலிமாவை நீங்கள் 3 தடவை நீங்கள் சொல்லிடுங்க. இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஒரு தடவை நம்ம சொல்லும் போதே அல்லாஹ் தஆலா அதனுடைய நன்மையின் கணக்கை மூட்டைகளில் பதிவு செய்யக்கூடிய அளவிற்கு ஏடுகளில் எழுதுவானா. இந்த ஷஹாதத் கலிமாவுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஷஹாதத் கலிமா நம்முடைய நாவலை சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கை நமக்கு ரொம்ப லேசாக இருக்கும், ரொம்ப வெற்றியானதாக இருக்கும். இந்த ஒரு கலிமாவின் மகத்துவம் மறுமைக்கு மட்டும் கிடையாதுங்க, இந்த உலகத்திலையும் இதனுடைய பலனை அறிந்து கொள்ளலாம். இன்றைக்கு நம்ம நிறைய அமல்களை தேடி ஓடி போகிறோம். ஆனால் களிமாவை எத்தனை பேர் திக்ர் செஞ்சுட்டு வர்றோம் அப்படின்னா கேள்விக்குறிதான். களிமாவை மறந்துட்டு தான் வேறு அமல்களுக்கு நம்ம போகிறோம். ஆனால் இந்த களிமாக்கள்ல எல்லாமே இருக்குது. அதனால் இந்த ஷஹாதத் களிமாவை 3 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது இஸ்திக்ஃபார் 300 முறை. இஸ்திக்ஃபார் சொல்கிறதும் அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு வழி. இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்ஃபாரை சொல்ல தொடங்குனீங்கனாலும் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு மாறத் தொடங்கும். இன்னும் இந்த இஸ்திக்ஃபாரை சொல்லி எனக்கு என்னுடைய துஆ கபூல் ஆகலை அப்படின்னு யாரும் சொல்லவே முடியாது. நான் உங்கள் எல்லாருக்கும் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். வெறும் 7 நாள் தினசரி 1000 முறை இஸ்திக்ஃபார் ஓதுங்க, உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்காது. செல்வத்தை அல்லாஹ் வீடு தேடி கொண்டு வந்து தருவான். அல்லாஹ்வினுடைய அன்பும் ரஹ்மத்தும் உங்களுக்கு இருக்கும். அதனால் நினைத்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெற முடியும். உங்களுடைய முசீபத்துக்கள் அனைத்துமே நீங்கும். இந்த இஸ்திக்ஃபார் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய தினம் 300 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது சூரா அல் ஃபீல். சூரத்துல் ஃபீல் நம்ம எல்லோருக்குமே தெரியும் இல்லையா? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல். இதை நீங்கள் 7 தடவை நீங்கள் ஓதணும். இந்த சூறாவை முழுவதுமாக 7 தடவை நீங்கள் ஓதிடுங்க. இந்த சூறாவும் நமக்கு பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடியது, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை பெற்றுத்தரக்கூடியது. ஏன்னா இந்த ஒரு சூறாவை பற்றி நான் ஏற்கனவே நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். இது எங்களுடைய உஸ்தாத் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. இதை நீங்கள் ஓதுங்க, வாழ்நாள் முழுக்க நீங்கள் ஓதுங்க. உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்கள் ஏதாவது நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதை ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு தேவையான பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுப்பான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த சூரா ஃபீலை 7 முறை ஓதுறதை வழக்கமாய்க்கோங்க. அல்லாஹ் உங்களுடைய விதியையும் மாற்றி அமைப்பான். எனவே இன்றைய தினம் 7 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷியினுடைய சிறப்பும் நம்மள பலருக்குமே தெரியும். இது ஒரு பரக்கத்தை வரவழைக்கக்கூடிய அற்புதமான ஆயத்து. அது மட்டுமல்ல, துஆக்கள் கபூலாகக்கூடிய அல்லாஹினுடைய சிறந்த 2 திருநாமங்களை கொண்ட ஆயத், இஸ்முல் ஆலம் கொண்ட ஆயத். அதனால தான் இதற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, ஆயத்துல் குர்ஷி எதன் மீது ஓதப்பட்டாலும் அதில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துருவான். உங்களுடைய வீட்டில் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டுக்கு அல்லாஹ் பரக்கத் செஞ்சிருவான். உங்களுடைய பணத்தின் மீது இதை ஓதி ஊதுறீங்க அப்படின்னா அந்த பணத்தில் அல்லா தஆலா பரக்கத் செஞ்சிருவான். அது மட்டுமல்ல, எந்த விதமான முசீபத்துக்களையும் உங்ககிட்ட நெருங்க விடாமல் பாதுகாக்கக்கூடிய கேடயம் இது. எந்த பிரச்சனையுமே வராது. முசீபத் அப்படிங்கும்போது நமக்கு வரக்கூடிய ஒரு சின்ன கவலை கூட முசீபத்து தான். எதுவுமே இல்லாமல் நீங்கள் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அமைதியாக நீங்கள் ஆரோக்கியமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆயத்துல் குர்சியை தினசரி உங்களால் முடிஞ்ச அளவு எண்ணிக்கையை அதிகமாக நீங்கள் ஊதுங்க. இன்றைய தினம் நீங்கள் 7 முறை ஊதிக்கோங்க. உங்ககிட்ட செல்வம் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் ஊதிக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த ஜுமாவுக்குள்ளே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத் செய்வான். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தில் அல்லாஹ் பெரிய அளவுக்கு பரக்கத்தை கொடுத்துருவான். அதனுடைய மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். அடுத்தது இதுதான் நம்ம எல்லோருமே செய்ய தயங்குற, செய்ய மறந்த, செய்யறதுக்கு ஆசை இல்லாத ஒரு அமல் அப்படின்னா அது இதுதான். அதுதான் சதக்கா கொடுக்கறது. நம்மள எத்தனை பேர் ஹாஜத்துக்கள் நிறைவேறணும்னு நம்ம சதக்கா கொடுக்குறோம்? ஜுமாவுடைய நாள எத்தனை பேர் சதக்கா கொடுக்குறோம், எத்தனை பேர் உணவு வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு யாரெல்லாம் சதக்கா கொடுத்துட்டு நீங்கள் ஜுமாவுடைய தொழுகைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஜுமாவுடைய தினத்தில் சதக்கா கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமல். இந்த அமலை வாரமெல்லாம் நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முசீபத்துக்கள் நீங்கும், உங்களுக்கு வர இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஆபத்துக்கள் அனைத்துமே தடுக்கப்படும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்துல ஒப்புக்கொள்ளப்படும். இதை விட சிறந்த ஒரு அமலை நீங்கள் தேட முடியாது. எவ்வளோதான் நீங்கள் அமல்கள் செஞ்சாலுமே அல்லாஹ் தாலா உங்களுடைய உள்ளத்தை பார்க்குவான். உங்களுடைய உள்ளத்துல அல்லாஹுக்காக நீங்க செல்வத்தை நீங்க கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத அல்லாஹ் கண்டிப்பா பார்த்துக்குவான். அப்படி உங்களுடைய உள்ளத்துல சதக்கா கொடுக்க விருப்பம் இல்லை, என்னுடைய செல்வம் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நீங்க பிடிச்சு வச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய துவாவை அல்லாஹ் ஒரு போதும் ஒரு போதும் கபூலாக்க மாட்டான். இதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பணம் அப்படின்னா அது எனக்கு மட்டும்தான், நான் யாருக்காகவும் தரமாட்டேன், ஆனால் என்னுடைய துவாக்கள் கபூலாகணும் அப்படிம்பாங்க. அல்லாஹ் தாலா நம்முடைய உள்ளத்தை அறியக்கூடியவன். அதனால இதையும் நீங்க மாத்தணும். கடன் அதிகமா இருக்குதா சதக்கா கொடுங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, கடன் அதிகமா இருக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது நான் சதக்கா கொடுங்கன்னு சொல்லுவேன். இல்லைங்க, எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் பணம் இல்லை அப்படிம்பாங்க. ஆனா உங்ககிட்ட இருக்கிறதுல ஒரு பெரிய தொகையை நீங்க கொடுத்துட்டு அந்த நிமிஷம் நீங்க கேளுங்க, என்னுடைய கடனை ரப்பே இதனுடைய நன்மையின் காரணமாக முழுவதுமாக அடைத்து கொடுன்னு கேளுங்க, அல்லாஹ் அப்படியே ஆமீனாக்குவான். அதே மாதிரி நடக்காத ஒரு பெரிய தேவை இருக்கு அப்படின்னா ஏதாவது ஒரு பெரிய ஒரு தொகையை சதக்காவா கொடுத்துட்டு ஒரு உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு கொடுங்க, ரொம்ப முடியாம இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, யாருமே இல்லாம அனாதையா இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, இன்னும் கணவனை இழந்துட்டு தவிக்கக்கூடியவங்களுக்கு கொடுங்க, ரொம்ப இல்லாதவங்களை தேடி பிடிச்சு கொடுங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்களுக்கு கொடுக்க சொல்லலை, அதுல எந்த விதமான சிறப்பும் இல்லை. இல்லாதவங்களுக்கு கொடுங்க. அதுவும் எப்படின்னா 5 ரூபா 10 ரூபா கொடுக்க கூடாது. உங்களால முடிஞ்ச அளவு ஒரு பெரிய தொகையை கொடுங்க.
ஒரு நேரம் அவங்க சாப்பிடணும், ஒரு நாள் அவங்க அந்த பணத்தில் சாப்பிடணும். அந்த மாதிரி ஒரு பெரிய தொகையை நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக அதை கொடுத்த அடுத்த நிமிஷம் உங்களுக்கு தேவையானதை கேளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஆமீன் ஆக்குவான். இது என்னுடைய வாழ்க்கையில் அல்ஹம்துலில்லாஹ் நான் கடைப்பிடிச்சிட்டு வரக்கூடிய ஒரு அமல். ஆனால் நான் நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், ஆனால் யாருமே அதை கேட்க மாட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் இரவுக்குள்ளே உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு பெரிய தொகையை கொடுத்து பாருங்கள். அடுத்த ஜுமாவுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த அமலை செஞ்சுட்டு இந்த சதக்காவை நீங்கள் கொடுத்துட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் வேண்டியதை கேளுங்க, அனைத்தையுமே அல்லாஹ் ஆமீனாக்குவான் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா ரசூல்லா சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமல் இது. அது மட்டுமல்ல, இதை கொடுத்துட்டு நீங்கள் துஆ கேட்கும்போது உங்களுடைய மனசுக்கே அல்லாஹ் ஒரு ஆறுதலையும் ஒரு ஒரு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷத்தையும் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கு இரவுக்குள்ளே உங்களால் முடிஞ்ச ஒரு பெரிய தொகையை கொடுத்துட்டு உங்களுடைய துஆவை கேளுங்க. நம்ம இப்படி நினச்சி பார்க்கணும். ஒரு திடீர்னு ஒரு ஆபத்து வந்துச்சு, ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், அந்த பணம் செலவாகுது இல்லையா, அதையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்துருக்குறான், பணத்தையும் நமக்கு கொடுத்துருக்குறான். எவ்வளவு கஷ்டங்கள்ல இருந்தாலும், எவ்வளவு பணப்பிரச்சனையில் இருந்தாலும் இந்த ஒரு தொகையை நான் அல்லாஹ்வுக்காக நான் செலவிடுறேன், எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துருக்குறான், எனக்கு நிம்மதியை கொடுத்துருக்குறான். எதை உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்குறானோ அதை நீங்கள் பெருசாக நினச்சி இதை நீங்கள் கொடுங்க. எதை கொடுக்கலையோ அதுக்காக அல்லாஹ்விடத்துல நீங்கள் இதை கொடுத்துட்டு கேளுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தருவான். இந்த அமலை முடிச்சுட்டு அடுத்த ஜுமாவுக்குள்ளே உங்களோட வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த அமலை செஞ்சு பார்த்தவங்க எல்லோருமே கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா இப்படிப்பட்ட சிறந்த அமல்களை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகளில் உங்களுக்கு எந்த தயாரிப்பு வேணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணுங்கள். மேலும் ஈமானை அதிகரிக்கக்கூடிய நம்ம தயாரிப்பான கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும்னு நினச்சாலும் சரி, அல்லது நீங்கள் தர்மமாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் இப்போவே புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.